THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எம்பலம் மலைக்கோயிலில் குடியிருக்கும் ஆரூர் ஸ்ரீ பாலமுருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா என்று சொல்லி முருகனை தினம் தினம் நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த முருகன் பல இடங்களிலே குடிகொண்டிருக்கின்றார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு குன்றுதான் இந்த எம்பலம் என்ற மலை. இந்த மலை மீதுதான் பாலமுருகன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த எம்பலம் மலை எங்கே இருக்கின்றது என்று நாம் பார்க்கும் பொழுது, வந்தவாசி அப்படிங்கிற ஊர் எல்லாருக்கும் தெரியும். வந்தவாசியிலேருந்து திண்டிவனம் போகிற வழியில் நடுக்குப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த நடுக்குப்பத்திலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னாலே இந்த எம்பலம் மலை வந்துடும். இந்த எம்பலம் மலை மேலே தான் ஆரூர் ஸ்ரீ பாலமுருகன் குடிகொண்டிருக்கின்றார். இங்கே வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் போகிறாங்க. அப்புறம் முருகனுக்கு வந்து அடிக்கடி ஊஞ்சல் திருவிழா நடத்துகிறாங்க. இப்போ தை மாதம் பிறந்திருக்கிறதுனால இந்த தைப்பூசத்துக்கு பால் காவடி எடுக்கின்ற பக்தர்கள் அனைவரும் இங்கே திரண்டிருக்கின்றார்கள். இந்த பால் காவடியை எடுத்துக்கிட்டு மலை மேலே இருக்கக்கூடிய அந்த முருகனை தரிசிக்க போக போகிறாங்க. இந்த பால் காவடி அனைத்தும் அங்கே போய் சேரப்போகின்றது. அங்கிருக்கும் முருகனுக்கு இந்த பால் அனைத்தும் அபிஷேகங்களாக நடத்தப்பட இருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஸ்ரீ பாலமுருகன் எம்பலம் மலை மேலே வீற்றிருக்கின்றார். அவரைத்தான் அனைத்து பக்தர்களும் திரண்டு வந்து பார்த்து தரிசித்து அருள் பெற்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கு இருக்கும் முருகனால் அனைவருக்கும் சிறப்பான அருள் கிடைக்கிறது என்று நம்பும்படியாக அனைத்து சம்பவங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த கோயிலுக்கு வந்து போனால் எல்லா விதமான பிரச்சனைகளும், நம்முள் இருக்கும் பல சிக்கல்களை இந்த முருகன் தீர்த்து வைக்கின்றார் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். காரணம், அவர் சொல் நாம் அங்கே போயிட்டு வந்த உடனே நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் தானாக கரைஞ்சி போயிடுது. இது எல்லாரும் கண்கூடாக பார்க்குறாங்க. அதனால் அந்த முருகனை முழுசாக நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை தான் அந்த முருகனை நோக்கி இத்தனை பக்தர்களை கொண்டு செல்ல வழிவகை செய்து கொண்டிருக்கின்றது. எல்லாருமே வந்து சாதாரணமாக ரொம்ப தூரம் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. காரணம், நம்ம வீட்டு பக்கத்திலே தான் கோயிலெலாம் இருக்கே, இங்கேயே தரிசனம் பண்ணிக்கலாமே அப்படின்ற எண்ணம் பல பேருக்கு உண்டு. ஆனால் சில கோயில்களில் இருக்கும் அந்த கடவுளினுடைய சக்தி மிகவும் பெரிதாக இருக்கின்றது. அப்படி பெரிதாக இருக்கக்கூடிய சக்தி படைத்த அந்த முருகனை காண்பதற்காகத்தான் இத்தனை தூரம் அத்தனை பேரும் வந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முருகனினுடைய அருள் அனைவருக்கும் சிறப்பாக இருக்கின்றது. மீண்டும் சொல்கின்றேன், இந்த கோயில் எம்பலம் மலையில் உள்ளது. எம்பலம் மலை என்பது நடுக்குப்பம் கிராமத்தின் அருகில் இருக்கின்றது. நடுக்குப்பம் என்பது வந்தவாசிக்கும் திண்டிவனத்திற்கும் இடையிலே இருக்கிறது. செய்யார் பக்கத்தில் வருது நடுக்குப்பம். அந்த நடுக்குப்பத்திலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னாலே இந்த முருகனை நாம் தரிசனம் செய்யலாம். தரிசனம் செய்வதோடு அல்ல, அவர் தரும் அருள் பெறலாம். அந்த அருளால் நாம் பல நன்மைகளை அடையலாம். ஆகவே எங்கிருக்கும் பக்தர்களும் இங்கு திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோயிலை அறிந்து கொள்ளாதவர்கள் மேலும் இந்த கோயிலை தெரிந்து கொண்டு இந்த கோயிலுக்கு சென்று அந்த முருகனின் அருளுக்கு பாத்திரமாகுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். இதுதான் நாம கோயிலுக்கு போகலாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் சிறப்பான நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. கோயிலுக்கு போகலாம் அப்படின்றது மட்டும் விஷயம் இல்லை, கோயிலுக்கு போய் அருள் பெறலாம் என்பதும் முக்கியம் ஆகும்.